முன்னாள் மாநில தலைவரும் மிக துடிப்பாக தமிழக பாரதிய ஜனதா கட்சியை நான்கு ஆண்டுகள் நடத்தியவருமான அருமை சகோதரர் திரு அண்ணாமலை அவர்களே, இது ஒரு அதிசயமான பார்ட்டி. கடந்த ஐந்து நிமிடங்களுக்கு முன்னால் வரை தலைவராக இருந்து தமிழகத்திலே துடிப்போடு செயலாற்றியவரும் மேடையிலே இருக்கிறார். இப்பொழுது பொறுப்பெடுத்த அனுபவம் மிக்க தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும் இப்பொழுது ஒன்றாக இணைந்து தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி வெற்றியின் இலக்கை நோக்கி இட்டு செல்ல காத்திருக்கிறார்கள். நீங்க பார்த்தா இது பிஜேபியில் மட்டும்தான் நடக்கும். பங்குனி உத்திர தினத்தன்று தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்திலே கட்டமைக்கப்பட்டிருக்கிறது புதிதாக.
எஸ்வி ரியல் எஸ்டேட் மற்றும் உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் சிஎம்டிஏவால் அங்கீகரிக்கப்பெற்ற அனைத்து வசதிகளுடன் கூடிய வீட்டு மனைகள் ரெடில்ஸ், மாதவரம், பொன்னேரி, மீஞ்சூர் பகுதிகளில் உடனே வாங்கிட இன்றே தொடர்பு கொள்வீர். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் nine seven nine double one seven five seven double five.
முன்னாள் மாநில தலைவரும் மிக துடிப்பாக தமிழக பாரதிய ஜனதா கட்சியை நான்கு ஆண்டுகள் நடத்தியவருமான அருமை சகோதரர் திரு அண்ணாமலை அவர்களே, முன்னாள் மாநில தலைவர் மத்திய அமைச்சர் திரு எல் முருகன் அவர்களே, முன்னாள் மாநில தலைவர் முன்னாள் மத்திய அமைச்சர் திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களே, முன்னாள் மாநில தலைவர் முன்னாள் ஆளுநர் சகோதரி டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே, மகளிர் அணியினுடைய தேசிய தலைவி திருமதி வானதி சீனிவாசன் அவர்களே மற்றும் மேடையில் இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியின் முன்னோடிகளே, சகோதரர்களே, சகோதரிகளே, நான்கு ஆண்டுகள் கட்சியை திறம்பட நடத்தி இன்றைய தினம் மிக அனுபவம் மிக்க திரு நயினார் நாகேந்திரன் அவர்களிடம் பொறுப்புகளை திரு அண்ணாமலைஜி அவர்கள் ஒப்படைத்திருக்கிறார்கள். இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக என்னோடு தனிப்பட்ட முறையிலே நண்பராக இருந்து நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த காலகட்டத்திலே தொழில்துறை அமைச்சராக மேடம் ஜெயலலிதா அவர்களுடைய மந்திரி சபையிலே இருந்து பணியாற்றிய அரசியலிலே நீண்ட அனுபவம் கொண்ட திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் இன்றைய தினம் மாநில தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது ஒரு அதிசயமான பார்ட்டி. பிஜேபி சொன்னா it is a party with difference. ஏனென்று சொன்னால் நீங்க பார்த்தீங்கன்னா முன்னாள் தலைவர் கடந்த ஐந்து நிமிடங்களுக்கு முன்னால் வரை தலைவராக இருந்து தமிழகத்திலே துடிப்போடு செயலாற்றியவரும் மேடையிலே இருக்கிறார். இப்பொழுது பொறுப்பெடுத்த அனுபவம் மிக்க தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும் இப்பொழுது ஒன்றாக இணைந்து தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி வெற்றியின் இலக்கை நோக்கி இட்டு செல்ல காத்திருக்கிறார்கள். நீங்க பார்த்தா இது பிஜேபியில் மட்டும்தான் நடக்கும். நீண்ட காலம் ஆகிவிட்ட காரணத்தால் உங்களுக்கு நினைவுபடுத்தும் முகமாக சொல்லுகிறேன். எண்பத்தி ஒன்பதுக்கு முன்பாக நம்முடைய நிலை என்ன? நாம் இருவர் நமக்கிருவர் என்று நம்முடைய தேசிய தலைவர்கள் அத்வானி வாஜ்பாய் அவர்களை பரிகாசம் செய்கின்ற அளவிற்கு இரண்டு எம்பிக்கள் மட்டுமே இருந்த கட்சி என்று நம்மை அழைத்ததுண்டு. ஆனால் அதை எண்பத்தி ஆறு உறுப்பினர்களாக வளரச் செய்ததிலே பாரத பெருந்தலைவர் திரு அத்வானி அவர்களுக்கு மிகப்பெரிய பங்குண்டு. ரத யாத்திரையின் மூலமாக பாரத நாடெங்கும் எழுச்சி ஏற்படுத்தினார். ஆனால் தொண்ணூத்தி ஒன்னிலே அத்வானிஜி அவர்கள் பொறுப்பிலிருந்து அவர் இறங்கி டாக்டர் முரளி மனோகர் ஜோஷி தேசிய தலைவராக பொறுப்பேற்றார். அப்படின்னா இத்தனை நாள் அத்வானிஜி வேலை பார்த்தாரே அப்படியெல்லாம் யாரும் பேசல. இதுல என்னன்னு சொன்னா நமக்கு இது பதவி அல்ல. போஸ்ட்னு சொன்னா it cannot be shared, it is responsibility. Responsibility can be shared. அதனால திரு அண்ணாமலை அவர்களை தொடர்ந்து அண்ணாமலை அவர்களே சொன்னது போல ரிலே ரேஸ், அந்த ரிலே ரேஸில் இதுவரை அந்த இதை கொண்டு வந்து பேட்டனை இன்னைக்கு அவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். ஆகவே இதை நாம் இங்கிருந்து மேலே எடுத்து செல்ல வேண்டும். நேற்றைய தினம் நல்ல நாள், பங்குனி உத்தரம். பங்குனி உத்தர தினத்தன்று தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்திலே கட்டமைக்கப்பட்டிருக்கிறது புதிதாக. இன்னைக்கு நம்மோட குறிக்கோள் என்ன? அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நிறுவி தமிழகத்தின் முதலமைச்சராக அவர் இருந்தவரை வேறு யாரும் நெருங்க முடியாமல் இருந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் மேடம் ஜெயலலிதா அவர்களும் மக்களுக்கு ஒரு விஷயத்தை தெளிவாக புரிய செய்து அவர்கள் சென்றிருக்கிறார்கள். அதாவது திமுக என்றால் தீய சக்தி, திமுக என்றால் ஊழல், ஊழல், போதை.
இதனுடைய பிரதிநிதியாக இருந்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தமிழகத்திலே வேரோடும் வேரடி மண்ணோடும் கலைந்தெறியப்பட்டாக வேண்டிய அவசியத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அடுத்த தலைமுறை காப்பாற்றப்பட வேண்டுமானால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி தமிழகத்திலே வேரறுக்கப்பட வேண்டும். ஏனென்றால் இந்தியாவிலேயே மிகப்பெரிய போதை மாநிலமாக இருந்தது அனைவருக்கும் தெரியும் பஞ்சாப். ஆனால் இன்னைக்கு இந்தியாவிலேயே மிகப்பெரிய போதை மாநிலம் இது தமிழ்நாடு. ஆகவே இந்த தமிழ்நாட்டிலே எந்த அளவுக்கு மோசம் என்று சொன்னால், நம் வீட்டு குழந்தைகள் ஸ்கூல்ல இருந்து வந்தா அந்த பைக்கட்டை நாம கையை விட்டு தேடுற அளவுக்கு அதுல எதுவும் பொட்டலம் இருக்குமோன்னு அந்த அளவிற்கு மிக மோசமான ஒரு ஆட்சியை தமிழகத்திலே தந்து கொண்டிருக்கின்ற இந்த ஊழல் ஆட்சி, போதை ஆட்சி நீக்கப்பட வேண்டும். அதுக்கு மிக பெரிய சாரதிகளாக நம்முடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் இணைந்து இந்த கூட்டணியை வெற்றிக்கு இட்டு செல்வார்கள். அதற்கு அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து இன்றைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற தேசிய பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து நம்முடைய இந்த தேர்தலை மிகச் சிறப்பாக முடித்து கொடுத்திருக்கின்ற திரு கிஷன் ரெட்டி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்து வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
Newly elected President of Tamil Nadu Bharatiya Janata Katchi, Sri Nainar Nagendran ji, our Singam, Munnal President Anna Annamalai ji, Arvind Menon ji, Ponnar ji, Vanathi ji, Tamilisai ji, Chakravarti ji ordered already, don't take names, but I am deviating, sorry for that. And அனைவருக்கும் வணக்கம், மரியாதை சபி மரியாதை குறியா सबको नमस्कार. சகோதர சகோதரர்களை ரொம்ப சந்தோஷம். This is like a Deepavali. We are celebrating a festival of Bharatiya Janata Katchi. My only appeal, our Abhinava Sardar Patel, Sri Amit Shah ji entered Chennai. He has created the atmosphere for two thousand twenty-six. Tamarai along with A D M K, Aachi Nichayam, our Tamarai Ashiyam Sevaye Lachayam. I am appealing அனைத்து நிர்வாகங்களும் go to booth, take the oath, do the service, seva, then Aachi Nichayam. That is the appeal I am Taking on behalf of, telling on behalf of this uh, All India B J P committee, we are lucky, we are having a world leader, Narendra Modi ji's leadership, Abhinav Sardar Patel, Amit Shah ji, our good heart President Nadda ji, B L Santosh ji, everybody is eagerly, they have conveyed their Valtikal, Nalvaltikal to this gathering at this momentous festival time of our Kachi festival, when Nainar Nagendra ji has taken a reins from Annamalai ji. This is a continuous process, very limited time, Chakravarti ji told, but Bharatiya Janata Kachi, Dharmam Kachi, Bharatiya Janata Kachi, Sevaye Kachi, D M K, that uh, Trimuka, Timuka Kachi, Adharmam Kachi, Ravana Kachi, Settlement Kachi, Gunda Kachi, Kata Panchayat Kachi, Ulal Kachi. But our Kachi, good governance, eleven years, fifth largest economy, Tamil Nadu also, Illam Selvam, Ullam Elvam will win over the hearts of Tamil Makkal under the dynamic leadership of Narendra Modi ji. Rama Lakshman like a Kishan Reddy already has given Kishan ji, Rama Lakshman Janaki, Jai Bolo Hanuman ji. Today is Hanuman Jayanti and I am praying Hanuman ji, give enough strength to our team, our dynamic brothers. Ram like Nainar Nagendra is Ram, Lakshman is Annamalai. All our definitely we will throne jaisa Ravan ka vada ho gaya. Like that, the D M K is the symbol of corruption. The D M K is the failure of law and order. The D M K is the symbol of Katta Panchayati. D M K is the jail to bail, bail to jail. Half of the cabinet ministers are. It is a shameful, Mister Stalin ji, Chief Minister sahab. You have to bartraf Ponmudi immediately. If you are having any ethics, how negative he spoke about women folk. This is insult to the Tamil Nadu women, not only Tamil Nadu women folk. How can he continue as a minister? Ambedkar ji, constitution we are going to celebrate. If you are really by the people, of the people, for the people, you respect this constitution of Ambedkar, you have to bartraf Ponmudi right with. From this class I am demanding. Otherwise you are by the Stalin, of the Stalin, for the Stalin. That democracy prevails, it is up to you. But people of Tamil Nadu will teach a lesson, befitting lesson in coming twenty twenty-six with this dynamic team, this parampara, chalte chalo, chale chalo, A D M K, Bharatiya Janata Party like brothers, I am appealing one and all from now onwards, up to polling booth level, common minimum dialogue, common minimum program against the misrule, anti-corruption, anti-people's policy, corruption rule, and omissions and commissions rule of D M K and Congress party. We have to work hard, not with dialogue, not with conventions, with conviction. I am appealing அனைத்து நிர்வாகிகளும் to go to march to booth, take the oath, do the service, do the seva, then only ஆட்சி நிச்சயம். Then only we will take, we will take the blessings of Uparwala blessing. Because I am compared Ravana Raja. Now Kurukshetra Yuddham. This side Pandavas. Duryodhana is there, Arjuna is there, Krishna Paramatma blessing. But that side Dushasana. Dushasana there, or Duryodhana there. Here, here Bhima, not Duryodhana. Bhima is here, Duryodhana there. This is the thing, little bit here and there wording I am sorry to say, because in the Pandavas Bhima, there Duryodhana. D M K, Katta Panchayati, corrupt, undemocratic rule, full of Kauravas. Here, full of Dharma this side, right from Dharmaraju, all blessings are with us, Paramatma with us. With these words, I am conveying Valtikal, Nalvaltikal to our Nainar Nagendra ji, new president and the entire team, and Annamalai ji, best wishes. Definitely Annamalai ji service also. Anna, already Amit Shah ji told, definitely the party will utilize in an effective manner. There is no question of division, but D M K will try through their media, always trying to poison our intimacy, our calm, our unity of our N D A alliances. But that will be their dream. We will not give any scope to the D M K and Congress party, who are family ruled party. In the coming days, combinedly will work in a war foot aspects. Definitely, uh, said by our H. Rajaji and others, we are moving ahead to Manjil. In Hindi, chalte chalo, chale chalo, manjil baki hai. Still, we have to reach the target. That target is twenty-two twenty-six. That is the target to win over the hearts of Tamil Makkal. Then we are going to form N D A government under the dynamic leadership of Narendra Modi ji. With these words, I am praying Lord Hanuman to give enough strength to dethrone this undemocratic D M K and Congress rule from Tamil Nadu, which is the Punya Bhumi, which is the Siddha Bhumi, which is the Karma Bhumi, which has produced Tiruvallar, Subramania Bharati, Velu Nachiyar, Kumaran, Kodikati Kumaran, so many Bharat Ratnas, A P J Kalam like that. This and uh, Kamaraj Nadar, whoever it may be, which party may be, they have produced. The same Kanimozhi is commenting and concluding Anna Chakravartana in one minute.
They are saying how A D M K aligned with the B J P. I am asking Kanimozhi sister, what about your father went Vajpayee ji, how you aligned with Bharatiya Janata Party? You ask wherever Kalaignar is or your family, then you speak. This is not good. It is a very constructive alliance. Definitely people will bless us moving forward with our hard work. We are a dynamic team which has prepared our Munnal President Annamalai ji, previous President Tamilisai ji, previous President C P R ji and uh, Ponnar ji, everybody is sitting here. All this is a road map. Chalte chale, already they have given a road. We will move ahead. And I am once again uh, conveying my sincere Valtikal, Nalvaltikal to Nainarji. Go ahead, definitely will be a successful president with the blessings of our High Command. And also Kishan Reddy ji is sitting here and Annamalai ji is with you, Arvind Menon ji, everybody. Definitely Tamil Nadu, you are going to see sea of changes. God is with us, Dharma will win. With these words, Romba Santosham, Nandri, Vanakkam. Thank you very much.